Welcome to Jo's samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான pottukadalai laddu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ஹெல்த்தியான ரெசிபி. ஸ்கூல் போகிற கிட்ஸ்க்கு இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஸ்கூல் போயிட்டு வந்த உடனே இந்த மாதிரி ஹெல்த்தி ஸ்நாக் நீங்கள் கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதுக்கு ஒரு பேனில் நெய் எண்ணெய் எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். டேரெக்டாக ஒரு கப் வந்து pottukadalai, அதாவது odachakadalai ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அதிகமான ஃப்ளேமில் வச்சா டக்குன்னு தீஞ்சிரும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி பொறுமையாக வறுத்து வறுத்து விடுங்க. கைவிடாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஓரளவுக்கு நல்லா வாசம் வர அளவுக்கு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. மீடியம் டு ஹை ஃப்ளேம் இந்த மாதிரி வச்சு நீங்கள் வறுத்து வறுத்து விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பொறுமையாக வறுத்தா உங்களுக்கு அந்த odachakadalai நல்லா வறுப்பட்ட ஸ்மெல் வந்து உங்களுக்கு வரும். ஸோ அப்போ நீங்கள் தட்டில் ஆற வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கால் கப், ஒரு கப்பு odachakadalaiக்கு கால் கப் தேங்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்பயே நீங்கள் உடச்சி துரு துருவின தேங்காவாக இருக்கணும். ஏன்னா வந்து அப்போ தான் நம்ம வந்து நாலு படை வச்சு ஒன் வீக் வச்சு இந்த laddu சாப்பிட்டாலும் உங்களுக்கு கெட்டு போகாது, எந்த ஸ்மெல்லும் வராமல் இருக்கும். அதனால் கால் கப் ஃப்ரெஷ் கோகனட் வந்து நீங்கள் ஆட் பண்ணி நல்லா வந்து அது ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா பொறுமையாக வறுப்பட்டு எடுத்துக்கோங்க. இதுவுமே வந்து நீங்கள் வெறும் வாணலியில் அப்படியே வறுக்கலாம், நெய் எண்ணெய் எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி பொறுமையாக கலர் சேஞ்ச் ஆகாமல் பொறுமையாக நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. கைவிடாமல் நல்லா கலரிட்டே இருக்கணும். ஸோ இதையும் வந்து தட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். இப்போது அதே பேனில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணிக்கோங்க, ஏன்னா laddu பிடிக்கிறதுக்கு நெய் தேவைப்படும். அதனால் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து முந்திரி, பாதாம், அதுக்கப்புறம் வந்து திராட்சை எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி முந்திரி மட்டும்தான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு என்னென்ன நட்ஸ் பிடிக்குமோ எல்லாமே வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம். நான் இப்போ குட்டி குட்டியாக நறுக்கி வச்ச கேஷ்யூ நட்ஸ் மட்டும்தான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அதை ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அப்போ தான் நம்ம சாப்பிடும் போது அது அந்த கலர் சேஞ்ச் ஆகிறனால அந்த நெய்யோட வாசனை நல்லா சூப்பராக இருக்கும். அதனால் நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு நல்லா பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. இதுவும் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்துக்கோங்க. ஸோ லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது இப்போ கேஸ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு நல்லா காஞ்ச மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க, ஈரம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. ஸோ இப்போ வறுத்து வச்ச pottukadalai ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு தேங்காய், வறுத்து வச்ச தேங்காவும் ஆட் பண்ணி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது கூட அளவு வந்து வெல்லம் வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா முக்கால் கப்லேருந்து ஒரு கப் அளவுக்கு நீங்கள் வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பொடிச்ச வெல்லம் வந்து இன்றைக்கி எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள், ஸோ நல்லா கிரைண்ட் பண்ணி வந்துட்டேன். ஸோ நல்லா ஸ்மூத்தாக கிரைண்ட் ஆகிடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் வெல்லம் ஆட் பண்ணி இதையும் நல்லா ஒரு சேர நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க.
நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கலாம், இல்லை கருப்பட்டி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ ஏலக்காவும் தோல் நீக்கிட்டு வெறும் உள்ளே இருக்க சீட் மட்டும் ஆட் பண்ணி இப்போ கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா ஸ்மூத்தாக கிரைண்ட் ஆகிடுச்சு. நல்லா நல்லா ஒன்று சேர நல்லா ஸ்மூத்தாக கிரைண்ட் ஆகிடுச்சு. இதில் வந்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக ஒயிட் சுகர் கூட ஆட் பண்ணலாம். பட் ஒயிட் சுகர் அன்ஹெல்த்தி அப்படின்றதுனால நான் வந்து வெல்லம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சிருந்த முந்திரி பருப்பை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் வந்து அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கிறது எல்லாமே நீங்கள் உடச்சி விட்டு நல்லா ரெடியாக எடுத்து வச்சிங்க அப்படின்னா நல்லா அந்த நெய்யோடு நல்லா சேர்த்து கையில் வச்சு நல்லா ஸ்மூத்தாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ப்ரிப்பரேஷன் நடக்கும் போதே வீடு நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்குங்க. ஏன்னா நம்ம நல்லா வறுத்து வறுத்து எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் நெய்யோட வாசனை எல்லாமே, இந்த பொட்டுக்கடலையோட வாசனை, தேங்காயோட வாசனை எல்லாமே சூப்பராக இருக்கும். எல்லாருமே கிச்சனுக்கு வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஸோ இந்த லம்ஸ் எதுவும் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி கைகளை வச்சு அந்த எல்லாமே நல்லா ஸ்மூத்தாக அந்த நெய் வந்து எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த உண்டை உண்டையாக இருக்கிறது எல்லாமே கையில் உடச்சி உடச்சி விடணும். ஸோ that உங்களுக்கு நெய்யில் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இந்த ம இந்த லட்டை வந்து நீங்கள் டெய்லி ஒன்று கொடுத்தாலே போதும் நம்ம கிட்ஸ்க்கு. கண்டிப்பாக வந்து வெயிட் ஏறா குழந்தை, வெயிட் ஏறாமல் இருக்காங்க பார்த்தீங்களா, ஒல்லியாக இருக்க குழந்தைங்களுக்கு இது கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க வெயிட் ஏறுவாங்க. ஸோ அந்தளவுக்கு நல்லா ஹெல்த்தியான ரெசிபி. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த ரெசிபி வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஸோ வீட்லேயே நம்ம செய்கிறதுனால நல்லா ஹைஜீனிக்காக நல்லா ஹெல்த்தியாக நம்ம செய்கிறதுனால கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். நீங்கள் ஒரு வாட்டியாச்சும் கண்டிப்பாக இந்த லட்டை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இந்த மாதிரி நம்ம உருண்டையாக நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு உருண்டை வந்து அந்த உதிரி உதிரியாக வராமல் நல்லா டைட்டாக ஒன்று சேராக வந்து இந்த மாதிரி laddu ஷேப்பில் அழகாக வந்துடும். பாருங்கள், இப்போ எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். ஸோ இதே மாதிரி எல்லா லட்டுமே நம்ம பிடிச்சி பிடிச்சி வச்சுக்கலாம். ஒரு தட்டில் வந்து எல்லாத்தையும் நல்லா பிடிச்சி பிடிச்சி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இன்கேஸ் பிடிக்க வரலை அப்படின்னா நெய் இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஹாட்டை நல்லா சூடு பண்ணி நெய்யை வந்து இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாகவும் ஆட் பண்ணிடாதீங்க, அப்புறம் laddu பிடிக்க வராது. ஸோ உங்களுக்கு நெய் பிடிக்கிற அளவுக்கு, laddu பிடிக்கிற அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். குட்டி பசங்களுக்கு குட்டி குட்டியாக பிடிச்சிருக்கேன், பெரியவங்களுக்கு கொஞ்சம் பெருசு பெருசாக laddu வந்து பிடிச்சி வச்சுருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட டேஸ்டியான ஹெல்த்தியான pottukadalai laddu வந்து தயாராகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.